வல்லமையான இயேசுவே, எங்களை சுற்றிலும் ஆங்காங்கே மக்கள் அவதிப்படுவதை நாங்கள் கேள்விப்படுகிறோம். மழையினாலும் வெள்ளத்தினாலும் பல பேர் உயிரிழந்த சூழலை கூட நாங்கள் கேள்விப்படுகிறோம். ஆண்டவரே, இப்படிப்பட்ட சூழலிலே உம்மீது நம்பிக்கை கொண்டு உம் வார்த்தைகளை கேட்டு அதன்படி வாழ்கிற பிள்ளைகள் பாறையின் மீது அடித்தளம் கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார்கள் என்று சொன்ன தகப்பனே, மத்தேயு 7வது அதிகாரம் 24, 25இலே மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை அவ்வீட்டின் மீது மோதியும் அது விழவில்லை. ஏனென்றால் அதனுடைய அடித்தளம் இயேசு ஆண்டவரே உம்மீது கட்டப்பட்டிருந்தது. விசுவாசம் என்கின்ற பாறை மீது கட்டப்பட்டிருக்கிறது என்பதை நீர் உறுதி செய்திருக்கிறீர். அப்பா தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் விசுவாசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாரையும் எந்த ஒரு இன்னலும் அணுகாதபடிக்கு ஆண்டவரை நீரே பாதுகாத்துக் கொள்வீராக. மழையினாலும் வெள்ளத்தினாலும் எந்த ஒரு பாதிப்பும் இவர்களுக்கு நேராதபடிக்கு காத்தருளும். ஆமேன்.